நம்ம உடல்ல சீரணிக்கக்கூடிய அளவு இருந்த சக்தி அது ஒரு அளவுல தான் எல்லை கட்டி இருக்கிறது இயற்கையால். அதற்கு மேல போற போது அதே உணவு தேக்கம் உண்டாகும். தேக்கம் உண்டாகிற உணவு எந்த இடத்துல தேக்கம் உண்டாலும் புளிப்பு உண்டாகும். அதை ஊசி போதுன்னு சொல்லுவாங்க. புளிப்பு என்றது அதுல இருந்து நுரைகள் தோன்றும். அந்த நுரைகள்ல இருந்து அது ரசம் வடிகட்டுற போது அதுல இருந்து அந்த நுரைகளோட வர்ற போது அந்த நுரையோட ரத்தம் உற்பத்தி ஆகிற போது ரத்தத்திலையும் நுரைகள் சேரும். அந்த நுரைகளோட போகக்கூடிய ரத்தம் உடல்ல ஓடும் போது எங்க எங்க அந்த நுரைகள்ல உள்ள காற்று தேங்குகிறதோ அங்கே எல்லாம் ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் இவைகளெல்லாம் தடுக்கும், பல விதமான வியாதிகளை உண்டு பண்ணும். அதனால உணவு அவசியம் என்று தெரிந்து செய்யும் போது அது கடமை. ஆனா அது ருசிக்காகவோ அல்லது உணர்ச்சி வயப்பட்டோ அளவுக்கு அதிகமாக சாப்பிடுற போது அதுதான் பேராசை. ஆசையை அப்படியே தான் வச்சுக்கணும். ஆசையை பேராசையாக மாற்றாத இருந்தா போதும். அந்த அளவு பேராசையாக மாற்றக்கூடாது என்றால் விளைவறிந்த விழிப்பு. எந்த செயல் செய்தாலும் ஒரு விளைவு. அதே போல நாம் செய்யக்கூடிய உணவு என்ற இடத்தை எடுத்துக்கொண்டோம்னா பசியை தீர்த்து உடலை நன்றாக வைத்துக் கொள்வதற்காக உணவு சாப்பிடுகிறோம். அந்த உணவு உடலை கெடுக்காத இருக்கணும் அல்லவா? அந்த விழிப்பு நிலையில அதை அனுபவிக்கிற போது அதுதான் சீரமை. ஆகவே நமக்கு ஆசை சீரமைப்பு தான் வேண்டுமே தவிர ஆசையை ஒழித்து விடக்கூடாது, ஒழித்து விடவும் முடியாது. அன்பர்களே, இதற்கு முறையான பயிற்சி வேண்டும். ஆசை எழும்போதே அவ்வப்போது அதை தீர்மானம் செய்து கொள்றதுக்கு முடியாது. மனம் பழக்கத்தினாலேயும் அல்லது சூழ்நிலையினாலும் சபலப்படும். அந்த இடத்துல நீங்க திடமான முடிவோடு ஒரு காரியத்தை செய்ய முடியாது. அதற்காக நான் ஒரு பயிற்சியை ஏற்படுத்தேன். அதுல எத்தனையோ எண்ணங்கள் இருக்கு உங்களுக்கு. அந்த ஆசைகள் நிறைவு பெறாத போனா அடிக்கடி அடிக்கடி அந்த ஆசைகள் எழுந்து அதுவே எண்ணத்தை ஆட்கொள்ளும். மற்ற நல்ல செயல்கள் எல்லாம் கூட செய்யறதுக்கு மனதுக்கு நேரம் இருக்காது. அதனால மனசக்தியே இழந்துவிடும். அதனால ஆசையை முறைப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ முறையாக முடிக்கலன்னு சொன்னா விட்டுட்டோம், அது அப்படியே எந்த எண்ணங்களானாலும் பதிவாகி பல தடவை எழுந்து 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 அது இயங்கிக் கொண்டே இருக்கும். அது குறைபாடாகவே இருக்கும்.